13.5.
ஆவரேஜா 13. திருப்பூர் கோயம்புத்தூர்ல இருந்து வர்றீங்க.
ஆமாங்க.
6 உருப்படி வாங்கியிருக்காங்க. பாக்குறது எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. எந்த கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்க?
நம்ம குலதெய்வ கோயில் கருப்பராயன் கோயிலுங்க, பல்லடம் மாதப்பூர்.
மாதப்பூர் போகுது. சரி சரி.
ஆமாங்க.
எப்படி விலை பரவாயில்லைங்களா?
இன்னைக்கு பரவாயில்லைங்க ஓரளவுக்கு.
5 உருப்படி சேர்ந்து என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
5 உருப்படியும் சேர்த்து.
81.5. 81.5க்கு வாங்கியிருக்காங்க. கோயிலுக்கு வாங்கிட்டு போறாங்க.
ஆமா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே கட் பண்ணி நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில 2 கருங்கடை வாங்கிட்டு போறாங்க. கோயிலுக்கானா?
இல்லை, கம்பெனிக்கு.
கம்பெனிக்கு.
கம்பெனி
கம்பெனிக்கு வெட்டுறதுக்கு என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க ஒவ்வொரு கடாயுமே?
25 ரூபா சொன்னார். 18 ரூபாய்க்கு வாங்க.
5 ரூபாய்க்கு வாங்க.
18 ரூபாய்க்கு வாங்க.
18 ரூபாய்க்கு. எப்படி விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல. திருப்பூர்ல எந்த ஏரியால இருக்கீங்க?
மங்களம்.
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 அங்கிருந்து இங்க வந்திருக்கீங்க.
ஆமாம்.
சரி சரி. இதெல்லாம் என்ன எத்தனை கிலோ வெயிட் வரும்ண்ணா கறியடை?
18 கிலோவுக்கு மேலே வரும்.
ஒவ்வொன்றும் ரெண்டும் சேர்ந்து கம்பெனி கரெக்டா இருக்கும்.
இல்லை, ரெண்டு கரெக்டாக இருக்கும்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லையா?
இதுக்கு பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி ஓகே. அதே மாதிரி கோயிலுக்கு இன்னொரு கடை வாங்கிட்டு போறாங்க. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. அண்ணன் தான் வாங்கிட்டு போறாரு. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா?
அண்ணா நான் திருப்பத்தூர்ல இருந்துங்கண்ணா.
இப்ப வந்து கடை ஒண்ணு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது 12 ரூபா வருதுண்ணா.
என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
நான் அவங்க 10 13 ரூபா சொன்னாங்க. நான் 12 ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்.
12 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
எப்படி கடை 12 ரூபாய்க்கு ஒருத்தா?
ஆ பரவாயில்லையண்ணா.
பரவாயில்ல.
ஆமாம் அண்ணா.
உயிரிடம் தானே கறி இடம் தானே வருண்ணா? கறி இடம் எத்தனை உழுகும்?
இன்னொரு ஒரு 15 கிலோக்குள்ளே கொடுத்துண்ணா.
15 கிலோக்குள்ள உழுகும். மோசம் இல்ல.
ஆமாண்ணா.
சரி சரி. எந்த கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்க?
பண்ணாரி அண்ணா.
பண்ணாரிக்கா?
ஆமாண்ணா.
சரி ஓகே. கடா வெட்டு தான்.
ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் துலுக்குமுத்தூர் மலையட்டி வளைக்கலண்ணா.
உங்க பேரு?
பேர் முருகசாமி.
சரி ஓகேண்ணா.
Welcome to Tamil Singam channel.
அண்ணா இது என்ன கோயில் கடையா?
கோயிலுக்கு வாங்கியிருக்கிறேங்க.
கோயிலுக்கு மொத்தமா 3 கடை வாங்கியிருக்காங்க. பல்லு 2 பல்லு தரத்துல இல்லைங்களா?
பல்லு தெரியலைங்க, சாமிக்கு வாங்கிட்டேங்க.
சாமிக்கு வாங்கிட்டீங்க. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு நான் வாங்கினீங்க?
இது 12,000 சொன்னாங்க. இது 9,000 ரூபாய்க்கு வாங்கிச்சுங்க.
9 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
இது 11,000 சொல்லி 9,500ங்க.
9,500. இதுனா
இது 7,500ங்க.
7,500க்கு வாங்கியிருக்கீங்க. நீங்க ரெண்டு பேருமே எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் விஜயமங்கலம்.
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 எந்த கோயிலுக்கு நான் கடை கொண்டு வர்றீங்க?
தோடச்சாமி கேட்டுருங்க.
தோட்டத்து சாமி கருப்பாயன் கோயிலுக்கு.
கருப்பராயன்.
எப்படி விலை பரவாயில்லைங்களா வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு?
நாங்க ஊர் காட்டிலே வாங்கியிருக்கலாம் மாட்டிருக்குதுங்க. சரி சந்தை வந்தா வாங்கலாம்னு வந்தேங்க. பரவாயில்லைங்க, புடிச்ச குட்டியா வாங்கிட்டோம்.
புடிச்ச குட்டியா வாங்கியாச்சு. விலை கொஞ்சம் எச்சு கம்மியா தான் இருக்க மாட்டிருக்கு.
அதை பத்தி எனக்கு சாமி கட்டுறதுனால 10-500 பார்க்க கூடாது.
பார்க்க கூடாது, கடா புடிச்சா சரி.
ஆமாங்க.
ஏன்னா இப்ப அங்கேயே பாத்தீங்கன்னா பெருந்துறை சந்தையில இதை விட கொஞ்சம் ரேட் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கும்.
கிலோ 1000 ரூபா சொல்றாங்க. சரி குன்னத்தூர் வரலாம் அப்படின்னு வந்துட்டுங்க.
சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
வாங்கிட்டுங்க. சரி.
சேலம் ஏரியா எடப்பாடியில இருந்து பூரா கருங்கடாயா கொண்டாந்துருக்காங்க. கருப்பு கலர்ல கடா வேணா இங்க நம்ம குன்னத்தூர் சந்தையில அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்க வந்து உருப்படிகள் நிறையவே இருக்கு. என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்டலாம். பெரிய பெரிய தரத்துல கடாய்கள் வேணாலும் அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
15 ஆடு கொண்டாந்துங்க. 14 ஆடு வித்துவிட்டேன், ஒரு ஆடு வச்சுக்கிறேன்.
16 ஆடு வித்தாச்சா?
ஆமா.
பார்த்தா அப்படியே இருக்க மாட்டிருக்கு.
இதெல்லாம் வேற ஆடுங்க.
வேற ஆடு.
ஆமா.
சரிண்ணா, இதெல்லாம் ஒவ்வொன்றும் என்ன ரேஞ்சில் வருது?
இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணு 15,000 ரூபா வருதுங்க.
பெரிய தரத்துல இருக்கிறதுமே
எல்லாமே 15,000 ரூபா ரேட்டு தாங்க.
ஆவரேஜா கேட்டாலும் கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
ஏன்னா இப்ப எல்லாமே பாக்குறது நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்கு, அதனாலதான் கேக்குறேன்.
இல்ல அதாவது இன்னைக்கு ரேட்டு கம்மிங்க.
இன்னைக்கு ரொம்ப கம்மியா போகுது.
ஆமாங்க.
விற்பனை கொஞ்சம் மந்தமானங்காட்டி ரேட் கம்மியா இருக்குங்கிறீங்களா?
ஆமாங்க.
சரி, இந்த மாதிரி எல்லாமே ஒரே ரேஞ்சில் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்க.
நம்பர் எழுதி தர முடியுமா?
ஆ தந்துடுறேங்க.
அப்படியே சொல்லிருங்க.
99 42 78 75 44.
44.
ம்.
என்ன காரணம் இன்னைக்கு விற்பனை மந்தமா போறதுக்கு?
ஏன் இன்னைக்கு எல்லாம் நோம்பினால கொஞ்சம் ஆடு அதிகமா வந்துடுச்சு.
ஆடு அதிகமா இறக்கிருக்காங்க. சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அது போக எடப்பாடி ஏரியால இருந்து நிறைய உருப்படி கொண்டாந்துருக்காங்க. ஐயா ரெகுலரா டீட்டெயில் சொல்லுவாரு, ஐயாட்ட கேட்டுடலாம். ஐயா வணக்கம். இருங்க அப்படியே அந்தல வந்துடுறேன். ஐயா இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க ஐயா?
இன்னைக்கு சுமாரா தான் போகுது.
சுமாரா தான் போகுது. எல்லாம் தேக்கமா கிடக்க மாட்டேங்குது இந்த சைட்ல.
ஆட்டுக்கு ஆடு தேக்க ஆட்டுக்கு 1000 தள்ளி தள்ளி கேட்கணும்.
1000 தள்ளி கேக்குறாங்க.
ஆ.
சரி, இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு?
நான் இன்னைக்கு 30 கொண்டாந்தேன்.
30. எத்தனை வித்துருக்குங்க?
பாதி தான் வித்துருக்குது, இன்னும் பாதி ஆடு இருக்குது.
பாதி ஆடு அப்படியே இருக்கு.
இருக்குது.
சரி சரிங்க. இந்த குட்டியெல்லாம் உங்களுதா?
ஆ.
இதெல்லாம் என்ன ரேட்டு வருங்க?
இது 6 ரூபாய் சொன்னாங்க.
6 ரூபா ரேஞ்சு வரும்.
ஆ.
அது அந்த பெருசெல்லாங்க?
இதெல்லாம் வந்து 13 ரூபா, 12 ரூபா.
13 12 ரேஞ்சுக்கு வரும்.
ஆமாம்.
அது அந்த உருப்படி உங்களுதானா?
எதுங்க?
அங்க இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் என்ன ரேட் வருங்க?
ஆ, அது நம்மளதான். அது 9 ரூபாயில வரும்.
9 ரூபா ரேஞ்ச் வரும். இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாம்.
எல்லாம் ரெகுலரா சந்தைக்கு கொண்டு வந்துருவீங்களா?
ஆ, வந்துடும்.
சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில பெரிய கடாய் 2 கொண்டாந்துருக்காங்க. ஒண்ணு கருங்கடாய், ஒண்ணு அதே கண்ணில சேருங்களா நாட்டு வெள்ளாடா?
நாட்டு.
நாட்டு வெள்ளாட்டு கடாய் ரெண்டு பாக கறி பிடித்த ஊக்கமெல்லாம் கால் ஊக்கமெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. ஜி வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
திருப்பூர் பெருமாநல்லூர்.
நீங்க வந்து 2 கடை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமா.
ஃபர்ஸ்ட் இந்த கருங்கடாய் பாத்துடலாங்க. இது என்ன ரேட் வருங்க ஜி?
34.
34. கறி எடை எத்தனை வருங்க?
நான் ஒரு 50 வரும்.
50 வரும். கறி 50 உழுகும்,
கறி 40 வரும்.
40 உழுகும். ஆள் பாக்குற படா சைஸ்ல ஜம்முன்னு இருக்கிறாரு.
என்ன ரேட்டு மட்டும் இந்த கடைக்கு மோதிட்டு இருக்காங்க ஜி?
28 வரைக்கும் வந்துருக்கு.
28 மட்டும் மோதுறாங்க. சரி சரிங்க. அதே மாதிரி அந்த கடாய்ங்க 20 ரூபா ரேஞ்சு வருது.
அது 20 வருதுங்கண்ணா. ஆமாங்க.
அது எத்தனை கிலோ கறி விடுங்க?
அது ஒரு 20 25 கிலோ.
20 25 கிலோ வரும்.
ஆமாங்க.
இதெல்லாமே பல் சேர்ந்ததுங்களா இல்ல எத்தனை பல் தரத்தில் இருக்குங்க?
அண்ணா அது 2 பல்லு, இது 4 பல்லு.
இது 4 பல்லு, கருங்கடாய் 4 பல்லு.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
நான் வருஷம் ஒருக்கா தான் கொடுப்பேங்க.
வருஷம் ஒரு தடவை தான் வரும். இப்போ இல்ல இப்போதைக்கு இந்த 2 ஆடுகள் வேணா பண்ணிக்கலாம். அப்படியே நம்பர் தர முடியுங்களா?
6383845240.
5240. பேருங்க?
மகேஸ்வரன்.
மகேஸ்வரன். சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ள சென்டர் பிளேஸ்ல பார்த்தோம்னா ஆடுகள் வந்து அப்படியே தேக்கமா கிடக்குது. விற்பனை வைக்கிற அளவுக்கு இல்லை. விலை மோதிக்கிட்டு இருக்காங்க, சண்டை போடுற மாதிரியே பேசுவாங்க, கடைசியில பார்த்தா விலை பேசிட்டு இருந்தேன்பாங்க. அடேங்க அப்பா, படா சைஸ்ல ஒரு கடா நிக்குது. நான் ஆடா இல்ல கண்ணுக்குட்டியா? ஆனா இது உங்களுதா? அவருதா? வீடியோ எடுத்துக்கலாங்களா? அண்ணா வணக்கம்.
சொல்லுங்கண்ணா.
இப்ப நம்ம பாத்துட்டு இருக்க இது வந்து சிரோகியா?
ஆ,
சிரோகி என்ன ரேட்னா வரும்?
35 ரூபா வருங்கண்ணா.
35.
ஆமாங்க.
எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
வெயிட் வருங்கண்ணா ஒரு 50-60 கிலோ வருங்க.
50-60 கிலோ. ஒரு பல் சேர்ந்த ஆடு.
ஆமாம், பல்லு பாக்கிங்கண்ணா.
பல்லு 6 பல் தரத்தில் இருக்குங்களா?
6 பல்லுங்க. ஆமாண்ணா.
ஆள் பாக்குறதுக்கு படா சைஸ்ல இருக்கிற அப்படி.
ஆமாங்க,
காதே கிட்டத்தட்ட ஒரு ஜானுக்கு மேல வர மாட்டிருக்கு, ஒரு அடிக்கு மேல வர மாட்டிருக்கு காது. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
சுமாராக தான் இருக்குதுங்கண்ணா. அப்படி ஒன்றும் பெருசாக இல்லைங்க.
வியாபாரம் அந்த அளவுக்கு இல்ல.
ஆமாங்கண்ணா.
சரி, இந்த தரத்தில் இருக்கிற ஆடெல்லாம் என்ன ரேட்டு வரும்ண்ணா?
அதெல்லாம் ஒரு 20-25 ரூபா வருங்கண்ணா.
20-25 ரூபா ரேஞ்சு தான் வரும்.
ஆமாங்க.
இந்த மாதிரி ஆடுகள் என்ன பல்லு போடாது.
எல்லாம் பல்லு போடாதுண்ணா. ஆமாண்ணா.
இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
தாராளமாங்கண்ணா.
அப்படியே நம்பர் தர முடியுமா?
ஆ சரிங்கண்ணா, எடுத்துக்கண்ணா. 38ங்க 37 65 705ங்கண்ணா.
705.
ஆமாம், செல்வம்ங்க.
பேருனா? செல்வம்.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ ஓகே.
உள்ள அப்படியே பார்த்தோம்னா இதெல்லாமே இளங்குட்டி, நாட்டு வெள்ளாட்டு குட்டி. ஐயா இதெல்லாம் என்ன விலை வரும்?
பாரு, ரெண்டு 5 ரூபா வரும்.
வீடு ரெண்டு 5 ரூபா. எத்தனை ஒரு வருஷம் கடை இருக்குங்களா?
15 ஒரு வருஷம் இல்லை, 5 ரூபா 17 ரூபா வரும்.
5 ரூபா 17 ரூபா வரும்.
17 ரூபாய் போடு.
17 ரூபா ஃபைனல். சரி ஓகேங்க ஐயா. இதுங்க அது அதே ரேஞ்சு தானா?
அதான் அதே ரேஞ்சு தான்.
அது அதே ரேஞ்சு தான், கம்மியும் இல்லை எச்சும் இல்லை.
மிச்சம் இல்லை.
சரி ஓகேங்க ஐயா. அப்படிங்க உள்ள போனோம்னா செம்பரி வீடியோ எடுத்துக்கலாங்களா?
ரெண்டு வெள்ளை கிடாய்ங்களா பறவையா? கிடா ரெண்டுமே கிடா. செம்மியில ஒண்ணு, செவலையில ஒண்ணு, இதுல ஒண்ணு இருக்கு. பாக்குறது ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு. ஆனா இது என்ன ரேட்ல வரும்? கிடாயா ஒண்ணு ரெண்டும் சேர்ந்து 5 ரூபா. எத்தனை ஒரு வருஷம் கடை இருக்குங்களா? ஒரு வருஷத்துக்குள்ளதான் இருக்கும். சரி ஓகேண்ணா. அது உங்களுதா?
அது நம்மளது இல்லைங்க.
அது அவருது. ஐயா இந்த கடை எல்லாம் என்ன ரேட்டு வருங்க ஐயா?
எது?
அது நாட்டு வெள்ளாட்டு கடை
அவர் கடையில் 9.5 ஆகுது.
9500.
ஆமா.
எத்தனை ஒரு வருஷம் குட்டி இருக்குமா?
ஆ,
ஒரு வருஷமான குட்டி 9500 சொல்றீங்க. இந்த செம்மறி எல்லாம்
செம்பலி 12 ரூபாய்.
12 ரூபா ரேஞ்ச் வரும். சரி ஓகேங்க ஐயா. அப்படியே காமிச்சிட்டு போனா இல்ல அது இடம் விட்டு அப்படியே இதெல்லாமே பாத்தீங்கன்னா மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டிகள். இந்த கருங்கடை என்ன விலை வரும்? கருங்கடை எத்தனை? 9 ரூபா. எத்தனை ஒரு வருஷம் கடை இருக்குமா? ஒரு வருஷ கடாய் 9 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. அந்த கடாய் 10 ரூபா சொல்றீங்க. சரி ஓகேண்ணா. உள்ள இடங்கோட்டில் எடுக்க முடியாது, அதனால எஸ்கேப் ஆயிடலாம். உங்களை கேட்டுடலாம். இருங்க அண்ணா அப்படியே குட்டி கொண்டாந்துருக்காரு.
கொண்டா.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா. வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை கிடா குட்டி கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா ஒரு 17 கடா குட்டி கொண்டு வந்தா 3 4 மறுக்கு கொண்டு வந்தா.
4 மறுக்குட்டி.
ஆமாண்ணா.
இப்ப கைவசம் 3 தான் இருக்க மாட்டிருக்கு.
5 இருக்குதுண்ணா, 5 இருக்குதுண்ணா. ரெண்டு கிடா ரெண்டு இருக்குது.
5 உருப்படி அங்க இருக்கா?
ஆமாண்ணா.
சரி சரி. இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
அண்ணா ஒரு 7 ரூபாயே சொல்லிச்சுண்ணா.
ஒவ்வொன்றும் 7 ரூபா ரேஞ்சு.
ஆமாண்ணா.
எத்தனை ஒரு வருஷம் கடை இருக்குங்களா?
கிடாயில பிறவைண்ணா இது.
இது பிறவையா?
கிடாய் அதுண்ணா. ஆமாண்ணா, 3 பிறவை.
3மே பிறவை. அப்ப அங்க இருக்கிறத கடாய் அந்த ரெண்டு மாத்தி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணா.
கிரௌடுல எதுவும் புரிய மாட்டேங்குது. இந்த 3 பிறவையும் சேர்ந்து என்ன ரேட்னா வரும்?
3 பேரும் அப்படியே 6 ரூபா தான் கொடுத்துடலாம். 7 ரூபா வேணா சொன்னா 6 ரூபா தான் கொடுத்துடலாம்.
6 ரூபாய்னா ஃபைனல் கொடுத்துடலாம்.
ஆமாண்ணா.
அதுன்னு அந்த கடாய் எல்லாம்
அந்த கடை 8 ரூபாயே சொல்லிச்சு, 7 ரூபா வந்து கொடுத்துருவேண்ணா.
7 ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
ஆமாண்ணா.
சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாண்ணா.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
99ங்கண்ணா, 423 95 923.
923.
ஆமாண்ணா.
பேருங்க?
சதீஷ்குமார்ண்ணா.
சதீஷ்குமார். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.